Audio Jungle.
வணக்கம். குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு தெருவில் நிற்கும் தங்களையும் தங்கள் பகுதியும் அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என குற்றம் சாட்டி அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam அருகே வடவிக்கம் உள்ளது. இக்கிராமத்தில் வி கைகாட்டி மற்றும் பெரிய தெரு பகுதியில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக வி கைகாட்டி மற்றும் பெரிய தெரு பகுதியில் தெருக்கள் மற்றும் வீடுகளை சுற்றி மழை வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் வீட்டிற்கு உள்ளே செல்ல முடியாமலும் வீட்டிற்கு உள்ளே உள்ளவர்கள் வெளியில் வர முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இந்நிலையில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக ஐந்து வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ள உள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் புகார் அளித்தும் இதுவரை யாரும் வந்து பார்க்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் ஜெயங்கொண்டம் விருத்தாசலம் தேசிய நெடுஞ்சாலையில் வடவிக்கம் கிராமத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறும்பொழுது, தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் போது குடியிருப்பு பகுதியில் இருந்து சுமார் ஐந்து மீட்டருக்கு உயரத்திற்கு அமைக்கப்பட்ட போதே தாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். எனினும் சாலை அமைக்கப்பட்டு விட்டதால் சாலைகளில் செல்லக்கூடிய மழைநீர் அனைத்தும் குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ளது. இப்பகுதியில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் வெளியே செல்ல முடியாத அளவில் தேங்கியுள்ளது. எனவே வருங்காலங்களில் சாலைகளில் செல்லும் மழைநீர் குடியிருப்பு பகுதியில் புகாத போகாதவாறு நெடுஞ்சாலைத்துறையினர் வடிகால் வாய்க்காலை சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சார், நாங்கள் Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தை அடுத்த வடவிக்கத்து கிராமத்துலேருந்து பேசுகிறோம் சார். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு காலையிலேருந்து இந்த பருவமழை காரணமாக மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்குது. நேற்றுக்கு ஒரு ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். அப்போத்துலேருந்து வந்துட்டு மழை தெருவெலாம் கிட்டத்தட்ட இருக்கிற ஆறு தெருவுலேயும் மழை ஃபுல்லாக தண்ணி த தண்ணி தேங்கி நிற்கிது. எல்லா வீட்லேயுமே தண்ணி போயிருக்கு. இதுக்காக சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட வந்துட்டு தகவல் கொடுத்தோம். நேற்று நேற்றுலேருந்து அவங்க வரவே கிடையாது. நேற்று நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்குது. ம இந்த பழைய காரணமாக கிட்டத்தட்ட ஆறு தெருவுலேயும் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ரெண்டு வீடு சுத்தமாக தரமட்டமாகவே இடிஞ்சு போயிடுச்சு. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாரும் வரவும் கிடையாது, வந்து அதுக்கான நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. காலையில் நாலு மணிலேருந்து நாங்கள் வந்து நடு ரோட்லேயே தான் நின்றுட்டு இருக்கிறோம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெண்கள் எல்லாருமே ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. வீட்டில் போயிட்டு ஒரே ஒரு துணியை கூட எடுத்து போட எடுத்து மாற்றி போட முடியாத அளவுக்கு ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. எல்லாமே இங்கே சேதம் அடைஞ்சிருக்குது. வீட்டில் இருந்த பொருள் எல்லாமே நாசமாகிருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரமாக ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறோம். இது இது சரி பண்ண சரி பண்ண யாருமே வரலன்ற காரணத்தினால வந்துட்டு சாலை மறியலில் ஈடுபட்டோம். சாலை மறியலில் ஈடுபட்டதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்டத்தட்ட வந்தாங்களே தவிர காவல்துறை அதிகாரி வந்திருக்காங்க, வருவாய் வருவாய்த்துறையிலேருந்து மாவட்ட அதிகாரிகளும் யாரும் வரவே கிடையாது. இங்கே வந்து அதுக்கான சட்ட நடவடிக்கை எதுவும் எடுத்தாங்களானாக்கா அதுவும் கிடையாது. வந்த உடனே போக்குவரத்தை அப்புறப்படுத்துங்க, போக்குவரத்தை பாதிக்கப்படக்கூடாது அது மட்டும் தான் சொன்னாங்களே தவிர மக்களோட நிலைமை என்னன்றதை புரிஞ்சிக்க கிடையாது. அதுக்கான வந்துட்டு சொல்யூஷன் அவங்க கொடுக்க கிடையாது.
கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரமாக நின்றுட்டு இருக்கிறோம். இப்போவுமே வந்துட்டு அந்த தண்ணி வந்து இன்னும் அப்புறப்படுத்தல, அப்படியே தான் நின்றுட்டு இருக்குது. இதுக்கான நிரந்தர சொல்யூஷன் என்னன்னு கேட்டாக்கா அதை சொல்லவே மாட்டாங்க. இப்போதைக்கு இதை தற்காலிகமாக அதை சரி பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர, இது வந்து காலப்போக்கில் மறுபடியும் இந்த மாதிரி நடக்கும், மறுபடியும் மழை வரும், மறுபடியும் இவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஆதங்கத்தில் அவங்க கிடையவே கிடையாது.